தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்துவது தொடர்பாக நீண்ட காலங்கள் ஒவ்வொரு தேர்தல்கள் வருகிற பொழுதும் குறிப்பாக தமிழ் மக்களிடம் அந்த கருத்துக்கள் முன்வைப்பதுண்டு. அது தொடர்பாக எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியில் சார்பான கருத்துக்களும் உண்டு, எதிரான கருத்துக்களும் உண்டு. இது தொடர்பாக தனிப்பட்ட ரீதியாக தனிநபர்களாக நாங்கள் கருத்துக்களை முன்வைப்பதை விட அநேகமாக நாங்கள் எங்களுடைய மத்திய குழு கூட்டம் இந்த இருபதாம் தேதிக்கு முதல் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே எங்களுடைய கட்சியினுடைய முடிவாக நாங்கள் கூடி கதைத்து பேசி அதற்கான ஒரு விடயத்தை முன்வைப்போம். அதுவரை கொஞ்சம் பொறுமை காருங்கள்.
ஒரு பழம்பெரும் தலைவர் என்று சொன்னவர் பொது வேட்பாளர் தேவையில்லை என்று சொல்கிறார். இங்கே இப்போ இன்றைக்கு பிரதானமாக மூன்று பேர் இருக்கணும். ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுர திசநாயக்க. இந்த மூன்று தரப்போடையும் தான் நாங்கள் டீல் போட வேணும். அப்போ அவியல் ஒரு ஆளை நாங்கள் தெரிவு செய்கிறது கூடாகத்தான், அந்த முயற்சி கூடாகத்தான் இந்த பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வு காணலாமே ஒழிய, அதை விட முன் உங்களுக்கு தெரியும் தானே, ரணில் விக்ரமசிங்க எப்போ கிட்டவர் புலி பகிஷ்கரிச்சது இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்றைக்கு புலி காசு வாங்கி கொண்டு பகிஷ்கரிக்காம விட்டிருந்தால் யார் வந்திருப்பினோம்? அப்போ பொது வேட்பாளர்ன்றது சும்மா ஒரு பொய்க்கதை, அது அதில் ஒன்றும் இல்லை. இந்தியன் காலகட்டத்தில் இந்த நாட்டை வழி நடத்தக்கூடிய ஒரே ஒரு ஆள் ரணில் விக்ரமசிங்க, அவரால் முடியும்.
இல்லை, பொதுவாக நம்ம வந்து யோசிக்கணும் வந்து சாத்தியமான விஷயங்களை தான் யோசிக்கணும் தவிர சாத்தியமற்ற விஷயங்கள் யோசித்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த நாட்டில் இருக்க தமிழ் மக்களோட எண்ணிக்கைகள், இந்த நாட்டில் இருக்க முஸ்லீம் மக்களோட எண்ணிக்கைகள், கிறிஸ்டியன் மக்களுடைய, சிங்கள மக்களோட எண்ணிக்கைகள் எல்லாம் ஒப்பிடும்போது அதிக வெற்றி வாய்ப்பு இருக்குது சிங்கள மக்கள் வெற்றி பெறதுக்கு. அப்படின்னு இருக்கும்போது யார் வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கான ஆதரவை நம்ம அளித்து அவங்கள வெற்றி பெற வைக்கும்போது நம்ம மக்களோட உரிமைகளும் பா பாதுகாக்கப்படும். நம்ம மக்களோட வேலை திட்டங்கள், எதிர்கால வேலை திட்டங்களும் நம்ம முன்னெடுக்க முடியும். வெற்றி பெறவர்கிட்ட வந்து நம்மளோட கோரிக்கைகள் வச்சு ஒவ்வொரு வாக்குகளும் வந்து மலைய மக்களுக்கு வந்து சாதாரணமாக அப்படி வந்து கிடைக்கல. இந்த வாக்குகள் வந்து வெற்றி பெறவர்கள் வந்து கொடுத்து நம்மளோட உரிமைகளை பாதுகாத்து நம்மளுக்கு தேவையான அபிவிருத்திகளை எடுத்துக்கிறது வந்து புத்திசாலித்தனம். அதை விட்டுவிட்டு வசனங்கள் பேசிட்டு சாத்தியமற்ற விஷயங்களுக்கு போயிட்டு தோக்க போகிறதுக்கு நம்ம வாக்குகள் கொடுக்கறனால என்ன பிரயோஜனம்? எந்த பிரயோஜனமும் கிடையாது. பிரயோஜனமற்ற செயலில் வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் என்றைக்குமே வந்து முன்மொழியாது. அது பின்னாடி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் போகாது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது தமிழ் வேட்பாளர் என்பது பிரயோக ரீதியாக ஒரு பயனற்ற விடயம் என்பதையே நான் கூற விரும்புகின்றேன். பொது தமிழ் வேட்பாளர் ஒருவர் வர முடியும், ஆனால் அவர் வர வேண்டும் வெறுமனே தமிழ் கட்சிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அல்ல. இந்த நாட்டினது தேசிய கட்சியானது ஜனாதிபதி வேட்பாளராக ஒரு தமிழரை முன்வைக்க வேண்டும். அதுதான் வந்து இலங்கையராக ஒரு தமிழர் இந்த வரப்போகின்ற தேர்தலிலே ஜனாதிபதி தேர்தலிலே வேட்பாளராக இருப்பாராக இருந்தால் அது முற்போக்கானது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் நடவடிக்கை தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
පොදු ජන ජයග්‍රහණයේ හැටනම ලක්ෂයේ අයිතිකාරයා අද වෙලා තියෙන්නේ වර්තමාන රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அறுபத்தொன்பது லட்சத்திற்கு உரிமையாகியுள்ளார்.
එක්සත් ජාතික පක්ෂයේ නායකයා. ජන පෙරමුණේ බොහෝ දෙනා අද රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපති සටන් ගච්ඡාමි යමු කියන කාරණේ තියෙනවා.
தற்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அதிகளவான உறுப்பினர்கள் ரணிலுடன் இணையும் எதிர்பார்ப்புடன் உள்ளனர்.
අපි දැක්කා මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා කියනවා අපිට ඉදිරියේ දේශපාලන රැකවරණය තියෙන ආරක්ෂාව තියෙන ආරක්ෂාව වෙනුවෙන් පෙනී හිටින රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා ගෙනියන්න පුළුවන් උසම තැනට ගිහිල්ලා අපි ඊළඟ දේශපාලන තීන්දුව ක්‍රියාත්මක කරනවා.
எமக்கு அரசியல் பாதுகாப்பு உள்ளது. எமது பாதுகாப்பிற்கு முன்னிற்கும் ரணில் விக்ரமசிங்கவை கொண்டு செல்லக்கூடிய உயர் இடத்திற்கு கொண்டு சென்று நாம் அடுத்த அரசியல் தீர்மானத்தை மேற்கொள்வோம் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கூறுவதை நாம் பார்த்தோம்.
ඒ දක්වා නාමල් රාජපක්ෂගේ දේශපාලනික අනාගතය
அதுவரை நாமல் ராஜபக்சவின் அரசியல் எதிர்காலத்தை சீரமைக்க தேவையான வேலை திட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர் கூறினார்.
හදන්න අවශ්‍ය වැඩපිළිවෙල හදා ගන්නවා කියන කාරණේ.
மே மாதம் ஆகும்போது அரசியல் கட்சிகள் இணைந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பொது வேட்பாளராக அறிவிக்கும் என எதிர்பார்ப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் அமைச்சர் பி ஹரிசன் தெரிவிக்கின்றார்.
අයත් එකතු වෙච්ච නිසා තමයි රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමත් එක්ක එකතු වෙන්න බැහැයි කියලා කිව්වේ.
மொட்டு கட்சியினர் இணைந்தமையினாலேயே ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைய முடியாது என கூறினர்.
හැබැයි පොහොට්ටුවේ හිටපු සභාපතිවරයා සහ පොහොට්ටුවේ හිටපු ආර්ථික උපදේශකයොත් එක්ක දැන් සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා එකතු වෙලා තියෙනවා.
ஆனால் மொட்டு கட்சியின் முன்னாள் தவிசாளர் மற்றும் மொட்டு கட்சியின் முன்னாள் பொருளாதார ஆலோசகருடன் சஜித் பிரேமதாஸ் இணைந்துள்ளார். அவர்களின் ஆலோசனைகள் செயற்படுத்தப்பட்டமையினாலேயே நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தது.
රටේ ආර්ථිකය කඩා වැටෙන තත්ත්වයට පත් කෙරුවේ ඒගොල්ලන්ගේ යෝජනා ක්‍රියාත්මක කරන්න ගෝඨාභය පාර්ට් ටූ එක තමයි දැන් සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා ක්‍රියාත්මක කරන්නේ.
கோட்டாபயவின் இரண்டாவது அத்தியாயத்தையே தற்போது சஜித் பிரேமதாஸ் செயற்படுத்தவுள்ளார் என நான் நினைக்கின்றேன். மே மாதமாகும் போது அனைவருக்கும் ஒரு மேடைக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கவை பொது வேட்பாளராக அறிவிப்பார்கள் என்ற நம்பிக்கை எமக்குள்ளது.
මං හිතන්නේ මැයි මාසේ වෙනකොට සියලුම පක්ෂවල එක වේදිකාවකට ඇවිල්ලා රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා පොදු අපේක්ෂකයා හැටියට ජනාධිපති මැතිවරණයට ඉදිරිපත් කරයි කියලා යෝගය සඳහා.
ஒன்றிணைய வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் சில உறுப்பினர்கள் வெளிப்படையாக கூறியுள்ளனர்.